எப்போ லைவுக்கு வந்தாலும் போறேன் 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 போறேன்னு சொல்றது இதே பொழப்பு தான் அவருக்கு. என்ன பண்றது? ரெண்டாவது பாண்டியன் ஐபிஎஸ் எங்க பதினாலு தானே இருக்கு, இன்னொன்று வரவே இல்லை. ஆ வந்துச்சு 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 வந்துச்சு. Thank you thank you Pandian I P S, thank you. இந்த ராமு இருக்காரே, வெறும் பொண்ணுங்க கிட்ட தான் பேசுவாரு, பையன் கிட்ட பேசவே மாட்டார். ஏன்னா அவருக்கு பிடிக்காதுமா, பிடிக்காது. அப்படிதாம்மா அடிக்கணுமா. இந்த ராம தூக்கி போட்டு மெதி மெதி மிதிக்கணும். என்னன்னா கையில ஸ்பானர் வச்சுக்கின்னு பவர் ஏறி போய் சுத்தின்னு இருக்குது. இந்த ஒண்ணுதான் பயமா இருக்கு, என்ன பண்றது? நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். என்னை எப்படியா அந்த ராமுகிட்ட இருந்து காப்பாத்துமா. உன்னைத்தான் அடிக்கணும் நீ. ஏன்னா நீ பண்றது சரியில்லை, நீ தப்பு பண்ற. வேற பொண்ணுங்கிட்டியா பேசி பேசி தப்பு பண்ற, ஆம்பளை கிட்ட பேசுறதே இல்லை. ஏன்னா உனக்கு அது பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். பாண்டியன் ஐபிஎஸ் தென்றல் வரும் வரை இலை அசைவதில்லை. சூப்பர் பிரதர், நான் அப்படியே இதை பின் பண்ணி வைக்கிறேன். செம செம. ராம் படிச்சியா? முத்தியா பேசியது நீயா பேசியது ஏன் ராம்? அவங்க தான் சொன்னாங்க, நந்தினி தான் சொல்லிச்சு உன்னை உதைக்கணும், தூக்கி போட்டு மெரிக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா நீ பண்றது சரியில்லை, அதனால உன்னை தூக்கி போட்டு தான் மெரிக்க போறேன். இல்லை நீ பண்றது தப்பு தானே சொல்லு. வெறும் பொண்ணாவே பார்த்து பேசுறியே, நியாயமா சொல்லு. சொல்லுமா நந்தினி, நீ ஏன் கேளுமா கதையை. லைவ்ல யாரு வந்தாலும் ஆம்பளை கிட்ட பேசுறதே இல்லை. இவரு இவருக்கு இதான் வேலை, வெறும் பொண்ணுகிட்ட பேசுறதாமா வேலை. ஒரு வேலை ஒரு வாய் சாப்பிட்டியான்னு கூட கேட்கலமா, கஷ்டமா இருக்குமா. என்ன பண்றது பாண்டியன்? இல்ல பிரதர், சாயங்காலம் ஈவினிங் வாங்க.
அத சொல்லுமா. இந்த ராமுகதாம்மா நேற்று நைட்டு கூட ஆர்த்தின்னு ஒரு பொண்ணு வந்ததுமா. போடுறாரு போடுறாரு பிளேடு, அப்படி போடுறாரு பிளேடு மேல பிளேடு. ஒரு வார்த்தை கேட்கலம்மா. அப்பயே முடிவு பண்ணிட்டேன், இனிமே இவருக்கு இவரு தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கணும் அப்படின்னு. அதனாலதான் இப்படி பண்றேன். நான் சொல்றது எல்லாத்தையும் நம்பணும், நம்புவாங்க. நீ சொல்றது எல்லாமே நம்ப மாட்டாங்க. போ, என்ன பண்ணுவ, பண்ணிக்கோ. நான் அப்படிதான் சொல்லுவேன். வாங்க, உங்களுடைய அன்பை தாங்க. நந்தினி, என்னம்மா ஸ்பெஷல்? மணி ஒன்னே காலாச்சு, என்ன சாப்பிட்ட? ஏதாவது சாப்பாடு எங்களுக்காச்சும் இருக்கா? எங்களுக்கெல்லாம் வேணாம், நீ சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லா இருக்கும். நான் நோட் பண்ணு, நோட் பண்ணு. அட்ரஸ் தானே வேணும். துபாய் மேட்டு தெரு, துபாய் குறுக்கு தெரு, துபாய். அப்படியே வாஷிங்டன் பக்கமாக வந்தேன்னு வச்சுக்கேன், அங்கே துபாய் இருக்கும். கார் மேலே ஏறி உக்காந்தானா ரோட்டு மேலே போவோம், அங்கே இறங்கிடு. எப்படி?